தனுசு ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் சேனல் டிவியில் செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன் 2025. தனுசு ராசிக்கு கிட்டத்தட்ட இந்த மாத கணக்கில் யோக கிரகம் தேவைப்படக்கூடிய கிரகங்கள்லாம் ஒரு நல்ல வலுவான சூழ்நிலைக்கு வந்திருக்கு. அதே சமயம் அவயோக கிரகமும் வலு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. இது ரெண்டுமே பாசிட்டிவ் தான், ப்ளஸ் தான். ஸோ நம்ம சம்மந்தப்பட்ட ராசிக்கு தேவைப்படக்கூடிய கிரகங்கள் நல்லா இருக்கணும், தேவையில்லாத கிரகங்கள் வலு இழக்கணும். ரெண்டுமே நல்லா இருந்தும் யூஸ் கிடையாது. இப்போ பேலன்ஸாக பலன் போயிடும். அதனால் இந்த முறை வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பாசிட்டிவ் தான். என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய் தனுசு ராசிக்கு செவ்வாய் கஷ்டத்தை குறைக்கக்கூடிய 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாப இடத்துக்கு செவ்வாய் வருது இந்த மாசத்துல. பாக்கியாதிபதி ஆட்சி பெறக்கூடிய நிலைமை, பாக்கியாதிபதி ஆட்சி பெறக்கூடிய நிலைமை, 9இல் ஆட்சி. ஜீவனாதிபதி புதன், நல்லதா கெட்டது எப்படியாக இருந்தாலும் ஜீவனாதிபதி புதன் உச்சம், 10ஆம் இடத்துடன் உச்சம். எல்லாத்துக்கும் மேல சுக்கிரன், இந்த ராசிக்கு அவயோக கிரகம்னு சொல்லுவோம் இல்லையா, தனுசு ராசிக்கு சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து ராசிக்கு 8 மற்றும் 9 கனெக்ட். ஆக சுக்கிரனால ஒரு தலைவலி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த மாசத்துல உண்டு. அடுத்ததாக மிக முக்கியமாக ராசிநாதன் ஒரு உச்ச லெவலுக்கு, ராசிநாதன் குரு ஒரு உச்ச கணக்குக்கு நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சனி வக்கரமாக இருந்தாலும் சனியின் வக்கர அமைப்பு தன்மை இந்த மாதம் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். இதனுடைய பலன் என்னன்னா, சனி தான் தனுசு ராசியோடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அர்த்தம். இந்த பொருளாதாரத்தை சனி எப்படி தீர்மானிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பணப்புழக்கம், பணத்தை எடுத்து வைக்கிறது, சேவிங்ஸ் பண்ணுறது, பணத்தை வரவு செலவு பண்ணுவது, வெட்டித்தனமான விரைய செலவுகள், வேண்டப்படாத செலவுகள், நஷ்டம், தேவையான நேரத்தில் பணம் வர்றதில்லை, இது எல்லாத்தையும் சேர்த்தே தான் சனி பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் தனுசு ராசிக்கு.
So அந்த சனி வந்து ஒரு இயல்பான சூழ்நிலையில இருக்கணும். வக்கரம் இயல்பான சூழ்நிலை அல்ல. அதனால இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நபர்கள் கையிருப்பு பணத்திற்கே ரொம்ப பொருளாதார போராட்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கையிருப்பு பணத்திற்கே, அன்றாட ரொட்டேஷன் லைஃபுக்கே, பாக்கெட் மணிக்கே, இது எல்லா வயதினருக்குமே பொருந்தும். இப்போ பணம்னு கண்ணில் பார்த்து பெருசாக பார்த்து கொஞ்சம் பணம் வீட்டில் எடுத்து வச்சோம், அந்த பணம் அப்படி ஒரு 2 நாளைக்கு சும்மா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லை தனுசு ராசிக்கு. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்த சனி வக்கர அமைப்பு இந்த மாதம் கொஞ்சம் குறைச்சி காணப்படும். ஸோ அதனால் என்ன கிடைக்குன்னாக்கா கொஞ்சம் பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் கண்ணுக்கு தெரியும். கொஞ்சம் எப்படியா இருந்தாலும் உங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. தனுசு ராசிக்கு பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்க போகுது. இல்லை பொருளாதாரம் மட்டும் இல்லை, ஒரு சில வசதி வாய்ப்புகளும் கொஞ்சம் பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்ததாக செவ்வாய். இந்த ராசிக்கு அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% 75% நன்மைகளை தரக்கூடிய ஐந்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் துலாத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. இப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன கிடைக்கும்? ஐந்தாம் இடத்தோட விஷயங்கள் 5ல் இருக்கிறது ஒன்று, 5 பார்க்கறது ஒன்று. தற்சமயம் சொன்னால் 5 பார்க்குது. அப்போ என்ன ஆகுன்னாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உடனடியாக நடக்க மாட்டுது, இல்லை ரிசல்ட் தெரிய மாட்டுது, செவ்வாய் இழுக்குது, என்னன்னே தெரில அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சில விஷயங்கள் செவ்வாய் இழுக்குது, உடனடியாக நடக்க மாட்டுது அப்படிங்கிற சூழ்நிலைகள், சம்பவங்கள், உடல் ஆரோக்கிய அமைப்புகள், இல்லை ஆக வேண்டிய காரியங்கள், இல்லை ஒரு விஷயத்தை ஆரம்பித்து பார்ப்பீங்க, பாயில் நிற்கும். செவ்வானாவே மண்ணு மனை ரியல் எஸ்டேட் வந்துடும், இயந்திரங்கள் வந்துடும், பணம் கொடுக்கல் வாங்கல் வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கு செவ்வாய் செய்யக்கூடிய கிரகம். அண்ணன் தம்பி பிரச்சனை, அவர்களை பேஸ் பண்ணி சில விஷயங்கள், வம்பு வழக்கு, ஒரு வேலை விஷயமாக அலையிறது, இது எல்லாமே செவ்வாய் தான் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் சைடு சரியாக இருந்தும், உங்கள் பக்கம் நியாயம் இருந்தும், நீங்கள் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணாலும் ரிசல்ட் ஆனது செவ்வாய் இழுக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த செவ்வாயோட நகர்வு லாப இடத்துக்கு வர்றதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை உடனடியாக அந்த ரிசல்ட் இந்த மாதம் தெரிஞ்சிடும்.
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு எப்போதுமே செவ்வாய். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும். செவ்வாய் இழுத்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. அடுத்து ஜீவனாதிபதி புதன் உச்சமாகுது. ஜீவனாதிபதி புதன் ஒரு சுபகிரகம், குருவுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டு பாதகாதிபதியாக இருந்தாலும் தனுசு ராசி நபருக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் ஐடியா பண்ணி செய்து கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் தான். அந்த புதன் உச்சமாவது எப்படின்னாக்கா பழைய விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்காது. தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரை பழைய விஷயங்கள், பழைய சமாச்சாரங்கள், பழசு பழசு வந்து கை கொடுக்காது. புதுமை, புதுமையாக, புதுமையானது. நேற்று ஒன்றா அதை விட்டுரு, இன்னைக்கு என்ன கிடைக்குது அதை பார், அதுதான் புதன். புதியன புகுதல் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன உனக்கு என்ன வேலைக்காகும் அதை எடுத்து செய்யு. ஏன் பழசையே கட்டிட்டு தொங்கிட்டு இருக்கிற? பழசை அவாய்ட் பண்ணல, தள்ளி வை, பிறகு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உனக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்குதா, அது புதுசாக வருதா? நேற்று ஒரு ஆள் நீ வாக்குறுதி கொடுத்துருக்கலாம், அவர் கூட சேர்ந்து செய்கிறேன்னு, அதெல்லாம் விட்டுரு. இன்னைக்கு இவன் வந்திருக்கானா, இவனால அது ஆகுதா, அந்த விஷயத்தை செய். புதிய விஷயத்திற்கு நியூ ட்ரெண்டு இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் உனக்கு புதுசு என்ன செழிப்பு, இப்போதைக்கு உனக்கு இது கிடைச்சா செழிப்பாக இருக்கா, புதுசாக இருக்கா, செய் அப்படின்னு புதிய விஷயங்கள் மூலியமாக புதிய நபர்கள், புதிய அறிமுகம், புதிய பழக்க வழக்கங்கள், புதிய ஏற்பாடுகள், புதிய ஒரு இடம், புதிய அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்டில் வச்சிங்க. புதுசு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வகையில் புதன் உச்சமாகிறது நல்லாவே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ புதன் உச்சமாவது தனுசு ராசி நபர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு நொடிஞ்சு போன மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உச்சமாகி ஒரு கிரகம் கொடுக்குதுன்னா அது வலுவாக இருக்கும். இப்போ புதுசாக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன விஷயமோ அதை வந்து புதன் செய்து வைக்கும். புதுமையை கையாளுங்க, புதுமையை ஏற்றுக்குங்க, புதுமையான விஷயத்துக்கு உள்ளே வாங்க அப்படிங்கிறது தான் புதனுடைய அர்த்தம். நீங்கள் பழசில் இருப்பேன், பாரம்பரியம், classic, traditional, old is gold அப்படிலாம் தான் புதனுக்கு வேலைக்கு ஆகாது. அந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்களுக்கு இந்த புதன் உச்சமாகிறது 1% கூட வேலைக்கு ஆகாது, பலன் கிடைக்காதுன்னு அர்த்தம். ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்ததாக ராசிக்கு ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வலு இழக்குது. இப்போ என்ன ஆகுதுனாக்கா வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை, லேடிஸ் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, ஒரு வாகன பிரச்சனை, ஹவுஸ் வீடு பிரச்சனை, செலவு பண்ண விஷயத்தில் பிரச்சனை, நகை, கோல்டு, சில்வரு இந்த மாதிரியான வெள்ளி ஆபரணங்கள் இது மாதிரி இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக டர்னிங் பாயிண்ட் திரும்புது அப்படிங்கிறது மைண்டில் வச்சிங்க. புரியுதுங்களா? இந்த விஷயங்கள்லாம் சுக்கிரன் வழி இழக்கக்கூடிய அமைப்பு உருவாகிறதுனால இதில் இருந்து வந்த தடைகள், முட்டுக்கட்டைகள், பஞ்சாயத்துகள் செய்ய முடியல, இதில் அவமானம், அசிங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா, கிடைக்கல, வரல, போகலை அப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள்லாம் ஒரு மாற்றுப்பாதை, இல்லை போன பாதையிலே திருப்பி ரிட்டர்ன் வர்றது, இல்லை சரியாவது இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த விஷயங்களில் உள்ள இருந்து வந்த அந்த தலைவலிகள் குறையுது அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. சரியாகுது. தனுசு ராசி நபர்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறீங்க. சுக்கிரனால் ஏற்பட்ட தலைவலிகளின் மூலியமாக நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்த தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் மாற போறீங்க. கொஞ்சம் ஃப்ரீ ரிலாக்ஸ் கிடைக்க போகுது இந்த செப்டம்பர் மாதம் முதல் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிங்க. நல்லாயிருக்கும்.